வணக்கம் நண்பர்களே. கரூர் கூட்ட நெரிசல்ல சிக்கி 42 பேர் செத்துட்டாங்க இல்லையா? அந்த வழக்கை விசாரிக்க சிறப்பு புலனாய்வு குழு வந்து நீதிமன்றம் அமைச்சிருக்கு. SIT, special investigating team. இந்த டீம் வந்து விசாரிக்கிறது எங்களுக்கு பிடிக்கல, இந்த டீம் விசாரிக்க கூடாதுன்ட்டு இவங்க உச்ச நீதிமன்றத்தில் போய் மேல்முறையீடு பண்றாங்க. யாருன்னா இந்த 42 பேரை கொன்ற கொலைகார பாவிகள் தமிழக வெற்றி கழகத்தை சேர்ந்தவர்கள். அந்த கட்சியை சேர்ந்த அந்த தலைவருக்கான அவன் ஏற்கனவே வந்து அவன் சிபிஐ விசாரணை வேணுன்றான். அவனுடைய இரட்டை முகத்தை பாருங்க. இதுக்கு முன்ன அந்த அஜித் குமாரோட கொலை வழக்கில் தமிழ்நாடு அரசு சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிடுது. நீங்க சிபிஐ விசாரிங்க, ஏன்னா அந்த கொலையை பண்ணவங்களே தமிழ்நாடு போலீஸ், அதனால் அவங்க விசாரிச்சா சரியா வராது, சிபிஐ விசாரிட்டுன்னு தமிழ்நாடு முதல்வர் சொல்றார். அது எங்களுக்கு பிடிக்கல, அந்த இது வேண்டாம், சிபிஐ விசாரிக்க வேணாம், அதை தமிழ்நாடு சிறப்பு புலனாய்வு குழு விசாரிக்கணும்னு அங்க பேசுறான். யாரு? இந்த விஜய். இப்போ அவன் கொலைகாரனா மாறி இருக்கான், அவனால 42 பேர் செத்து இருக்காங்க. இந்த வழக்கை வந்து சிறப்பு புலனாய்வு குழு விசாரிச்சா, இல்ல இல்ல சிறப்பு புலனாய்வு குழு விசாரிக்க கூடாது, இது சிபிஐ விசாரிக்கணும்ன்றான். எப்பேற்பட்ட கேடி பார்த்தீங்களா அவன் எந்த அளவுக்கு ஒரு கேப் மாறித்தனமும் அயோக்கியத்தனமும் செஞ்சுக்கிட்டு இருக்கான் அரசியலுக்கு வந்து ஒரே வருஷத்துல அப்படிங்கிறத நீங்க பாத்துக்கங்க. இந்த சிறப்பு புலனாய்வு குழு விசாரிக்க கூடாது அப்படின்றாங்க. ஏன்னா அஸ்ரா கார்க், அந்த ஐஜி அஸ்ரா கார்க் இருக்காரு, அவரை பார்த்து கழியிறான் அப்படியே. அவன் படத்திலே ஒரு டைலாக் இருக்கும், உங்களுக்கு என்ன ஞாபகம் இருக்கா? நெப்போலியன் கேரக்டர் பேசும், ஒரு நேர்மையான உண்மையான போலீஸ் ஆபீசரை பார்த்தீங்கன்னா நீ அப்படியே மூத்திரம் போயிடுடா, மூத்திரம் போயிடுவேன்னு சொல்லுவார். இதே வார்த்தையை சொல்லுவார் நெப்போலியன். இப்போ அதே வார்த்தையை இந்த விஜய்க்கு எதிராக நம்ம சொல்ல வேண்டிய கட்டாயம் வந்துருச்சு. அஸ்ரா கார்க் ஐஜி, அந்த போலீஸ் அதிகாரி எந்த அளவுக்கு நேர்மையானவர் அப்படின்னு நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அவரை பத்தி கிட்டத்தட்ட ஒரு 100க்கும் மேற்பட்ட வீடியோக்கள் வந்திருக்கும். அத்தனை பத்திரிகையாளரும் பாராட்டுறாங்க. அஸ்ரா கார்க் வந்துட்டாரா, அப்போ உண்மை என்னன்றது தெரிஞ்சிடும். இந்த பயலுங்க எவ்வளவு அயோக்கியத்தனம் பண்ணாங்க, இந்த பஸ்ஸுக்குள்ள இவங்க என்னென்ன ஜல்சா வேலையெல்லாம் பண்ணாங்க, இதெல்லாம் வந்து புட்டு புட்டு வச்சிருவாரு அவருன்னு எல்லாருக்கும் தெரிஞ்சு போச்சு. அவனுக்கு முக்கியமா தெரிஞ்சு போச்சு, அலறான். இப்ப உண்மையாவே வந்து அவன் அந்த வேலை தான் பண்ணிக்கிட்டு இருக்கான். அஸ்ரா கார்க்கை பார்த்த உடனே இந்த சிறப்பு புலனாய்வு குழு வேணாம், எனக்கு வந்து வேற சிபிஐ கொடுத்துருங்க. ஏன்னா சிபிஐங்கிறது யாரு? இப்ப வந்துச்சு ஹேமா மாலினி. அந்த ஹேமா மாலினி தலைமையில வந்த 8 எம்பிக்கள் குழு என்ன சொன்னாங்களோ அதை அப்படியே ஒப்பிக்கக்கூடியவங்க தான் இந்த கேஸுக்கு வரப்போற சிபிஐ. அதைத்தான் வேணும்னு கேட்குறாங்க.
இவ்வளோ கூத்து நடந்துக்கிட்டு இருக்கு. எனக்கு உண்மையிலேயே வந்து இந்த நடக்கிற நிகழ்வுகள்லாம் பார்க்கும்போது தமிழ்நாடு அரசு மேலே வந்து ஒரு பக்கம் இந்த தற்குறிகள் மேலே கட்டுக்கடங்காத கோபம் வருது. ஏதாவது இன்னும் மோசமான வார்த்தைகளை பயன்படுத்துகிறோமோ அப்படிங்கிற ஒரு அந்த எச்சரிக்கை உணர்வோடே பேச வேண்டியதாக இருக்குது. இன்னொரு பக்கம் தமிழ்நாடு அரசோட இந்த அளவுக்கு அதிகமான நிதானமும் பெருந்தன்மையும் தாராள மனசு வந்து அவங்க மேலே பெரும் கோபத்தை உண்டாக்குது. இது இன்னும் ஒரு கட்டை தாண்டிடுச்சுன்னா உங்களை கையாலாகாத அரசு அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அதை வந்து தவிர்க்கவே முடியாது. அப்புறம் என்னை இப்போ பாதி பேர் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. மீடியாவில் இந்த அரசினுடைய அந்த நடவடிக்கைகள், இந்த அரசினுடைய செயல்களை பாராட்டி பேசி கொண்டிருக்கிற பலரும் கூட இப்போ அரசின் மீது என்ன இவ்வளோ கையாலாகத்தனமாக இருக்காங்களா, எதுக்காக வந்து இவங்க தயங்குறாங்க, இந்த அளவுக்கு அவங்க பேச விட்டு வைக்கிறாங்களே, இவ்வளோ எந்த அளவுக்கு மனசார பொய் சொல்றாங்க, இதெல்லாம் எப்படி அனுமதிக்கிறாங்க அப்படிங்கிற கேள்வி வந்து எழுது. இன்னொரு பக்கம் கரூருக்கு நான் போகணும், கரூரில் போய் அங்கே இருக்கிற மக்களை பார்க்கணும், அதுக்கு வந்து எனக்கு பாதுகாப்பு வேணும்னு சொல்லிட்டு அவன் மனு கொடுத்துருக்கான். இந்த மனு எப்போ கொடுக்குறான்? நேற்று தான் கொடுக்குறான். ஆனால் அவன் அதுக்கு முன்னாடியே வந்து கரூரில் இருக்கிற மக்கள்கிட்ட பேசும்போது எனக்கு பர்மிஷன் கிடைக்கல, கிடைச்ச பிறகு நான் வரேன் அப்படிங்கிறான். பர்மிஷனுக்கு எழுதி கொடுக்குறதே நேற்று தான். ஆனால் ஜனங்கிட்ட பர்மிஷன் கிடைக்கலன்னு சொல்கிறான். யாரும் வந்து அவனுக்கு கொடுக்கலன்னு சொல்ல, அவனை போவேணான்னு கூட சொல்ல. நான் தான் முன்னே சொன்னேன், உனக்கு மூடு வந்தால் வீட்டிலேருந்து கிளம்பி பட்டினப்பாக்கத்துக்கு போகிற, அங்கே எதுக்கு போகிற, யாரை பார்க்குற அப்படிங்கிறதெல்லாம் அப்புறம். ஆனால் கிளம்பி போக தெரியுதில்ல, அதுக்கெல்லாம் யாருக்கிட்டையும் நீ பர்மிஷன் கேட்கலையே, இதுக்கு மட்டும் என்ன பர்மிஷன் கேட்குற? நீ பாட்டுக்கு சத்தம் இல்லாமல் கரூருக்கு போக வேண்டியது தானே. அஜித்குமார் கொலை வழக்குக்கு விசாரிக்கிறதுக்கு போனியே, அது எந்த பர்மிஷனில் போன? அனிதா மரணத்துக்கு போனியே, அதுக்கு எந்த பர்மிஷனுக்கு போன? நீயா கிளம்பி போக வேண்டியது தானே. உன்னை எவன் தடுத்தான்? கண்டுக்கவே மாட்டாங்க யாரும். எந்த நாய் எக்கேடு கெட்டு போனாடா அவன் வேலையை பார்த்து நிற்பான். அந்த மாதிரி கிளம்பி யாருக்கும் சந்தடி பண்ணாமல் நீ போய் பார்த்துட்டு வர வேண்டியது தானே. ஆனால் இப்போ இவன் பர்மிஷன் கேட்குறான், என்னென்ன கண்டிஷன் போடுறான் பாருங்க. எனக்கு உண்மையிலே இது கற்பனையா உண்மையா இருக்குமா அப்படின்னு தயக்கத்தில் தான் நேற்று இதை நான் பேசாம விட்டுட்டேன். அப்புறம் விசாரித்து பார்த்தா நிஜமாவே இந்த கண்டிஷன் போட்டிருக்காங்க. அங்கே போகிறதுக்கு வந்து இவனுக்கு கிரீன் காரிடார் ரோடு வேணுமா? கிரீன் காரிடார் ரோடுன்னா பிரைம் மினிஸ்டருக்கு கூட அது கிடையாது. அதாவது இந்த ஆம்புலன்ஸில் அந்த மனித மூளை சாவடைந்த மனிதர்கள்கிட்டேருந்து உடல் உறுப்புகளை எடுத்து தானம் பண்ணுவாங்க இல்லையா? அப்படி தானம் பண்ணும்போது குறிப்பிட்ட நேரத்துக்குள்ளே அங்கே போய் சேர்றதுக்கு ஒரு பாதுகாப்பு ஒன்று கொடுப்பாங்க. அதாவது இப்போ வேலூர்லேருந்து சென்னைக்கு வரணும் அந்த உறுப்புன்னா நடுவில் எங்கேயும் வந்து சின்ன ஒரு தடை கூட இல்லாமல் ஆம்புலன்ஸ் வந்து வேகமாக வந்து ஒரு மணி நேரத்தில் இங்கே அந்த உடல் உறுப்புகளை கொடுக்குற மாதிரியான ஒரு ஏற்பாடு. அது குறுக்க மறுக்க எந்த வண்டியும் வராது, ஆட்கள் வரக்கூடாது. அந்த மாதிரி போலீஸ் வந்து 100 அடி தூரத்துக்கு ஒரு போலீஸை நிப்பாட்டி இந்த பாதுகாப்பை கொடுப்பாங்க. அது எதுக்காகன்னா மனித உயிரை காப்பாற்றுறதுக்கு. இந்த மண்ணாங்கட்டிக்கு எதுக்கு அந்த பாதுகாப்பு? அதை கேட்குறான் அவன். இங்கேருந்து கரூருக்கு போகிற வரைக்கும், இந்த திருச்சியிலேருந்து கரூர் போகிற வரைக்கும் அந்த கிரீன் காரிடார் பாதுகாப்பு வேணுமா? நடுவில் ஸ்பீட் பிரேக்கர் கூட இருக்கக்கூடாது.
அதுக்கப்புறம் வந்து அங்கே போகிற இடத்துல மக்கள் கூடாத மாதிரி பார்த்துக்கணுமா? யார்? போலீஸ் பார்த்துக்கணும். அப்புறம் வந்து இவன் நிர்வாகிகள் கட்சிக்காரன் கூட வரக்கூடாது. அப்புறம் இவனை யாரு குறுக்க நிப்பாட்டி கேள்வி கேட்டக்கூடாது. அதனால் பத்திரிகையாளர்கள் மீடியாக்காரங்க வராமல் நீங்கள் பார்த்துக்கணும். ஏண்டா டேய், கெட்ட வார்த்தையில் திட்டுருவேன். இதெல்லாம் பார்க்க வேண்டிய பொறுப்பு யாருது? போலீஸ் தான். சொல்லாமல் கொள்ளாமல் திருட மாதிரி முக்காடு போட்டுன்னு போடா. அவனை எவன்டா வந்து கேட்குறான்? முக்காடு போட்டுன்னு போ, மாறு வேஷத்தில் போ, ஒரு காரில் சாதாரண வண்டியில் உக்காந்துட்டு நீ பாட்டுக்கு யாருக்கும் எந்த தகவலும் சொல்லாமல் முன்னாடி 2 கார் பின்னாடி 2 கார் இதெல்லாம் எதுவும் இல்லாமல் ஒத்த கார் எடுத்துக்கிட்டு நீ எப்படி பட்டினப்பாக்கம் போன, அதே மாதிரி கரூர்லேருந்து நீ சாரி திருச்சியிலேருந்து கரூர் போய் பார். உன்னை எவனாவது கண்டுக்கிறானா, உன்னை எவனாவது சீந்துறானான்னு பார். உன்னோட ரேஞ்ச் என்னன்னு அன்னைக்கு தெரிஞ்சிடும். உன் கட்சிக்காரன் வரக்கூடாதுன்னு யார் சொல்ல வேண்டியது யார்? நீ தானே சொல்லணும். போலீஸ் சொல்லுமா? போலீஸ் நம்ம வீட்டு வேலைக்காரனா? நீ யாரா? நீ முதல்ல நீ சொல்லாம கொள்ளாம போனா ஒரு நாயும் உன்னை திரும்பி பார்க்காது. அப்படிப்பட்ட நீ வந்து எப்படி இந்த மாதிரி சலுகைகளெல்லாம் கேட்கிற, பாதுகாப்பு கேட்கிற? ஒரு பிரைம் மினிஸ்டர் கூட இதை கேட்க முடியாது. சிஎம், அப்பேற்பட்ட சிஎம் அவர் ஜனங்க கூட விமானத்துல போறாரு, ஜனங்களோட பயணம் பண்றாரு. நீ யாரா? நீ சுண்டக்கா, நீ எப்படி இதெல்லாம் கேட்கலாம்? உண்மையில வந்து கொதிக்குது இதெல்லாம் பார்த்துட்டு. எப்படி வந்து இது போலீஸ் அமைதியா இருக்கு, எப்படி இந்த அரசு அமைதியா இருக்கு? இல்லை வேணும்னே வந்து அவனை நீங்க அனுமதிக்கிறீங்களா? அதுக்கெல்லாம் இந்த கேள்வியை வந்து கேட்காம தவிர்க்க முடியல. சிஎம் சார் யோசிச்சு பாருங்க. இந்த நாய் இது கிட்ட கேட்டுக்கு சிஎம் சார் அப்படின்னு சொல்லுது, கிண்டல் பண்ணுது, சவால் விடுது, உங்களை குறை சொல்லுது, குற்றம் சாட்டுது. ஆனால் உங்ககிட்டயே இவ்வளோ வசதியும் கேட்குது, இவ்வளோ பாதுகாப்பும் கேட்குது. இதுக்கு வந்து நீங்கள் அமைதியாக வந்து இதை வேடிக்கை பார்த்துட்டு இருக்கீங்க. இது வந்து ஒரு சரியான அணுகுமுறையாக எனக்கு தெரியல. அதே போல் இவனுடைய அந்த இதுவரைக்கும் நடந்த அத்தனை பிரச்சார கூட்டங்களுமே சினிமா ஷூட்டிங் அப்படிங்கிறத வந்து நக்கீரன் கோபால் அவர்கள் வந்து ஆதாரத்தோடு சொல்லிட்டார். 63 ட்ரோன் கேமரா எதுக்கு? அதில் 3-4 ட்ரோன் கேமரா வேறு செத்து போச்சான், ஒன்றுக்குள்ள ஒன்று மோதிக்கிட்டு. 8 பவர்ஃபுல் கேமரா, 4K camera, அது எதுக்கு? உள்ளே வந்து கேமராமேன் உட்காந்து ஷூட் பண்ணியிருக்கான் அப்படின்னு சொல்கிறாரு. அந்த ஃபுட்டேஜஸ் எல்லாம் எங்கே? இந்த நீதிபதி எந்த அளவுக்கு புத்திசாலி பாருங்க. புத்திசாலின்னு சொல்லக்கூடாது அந்த வார்த்தையை. அவர் உண்மையிலேயே வந்து கடவுளின் பிரதிநிதியை தான் நான் அந்த இடத்துல பார்க்குறேன். அந்த நீதியரசர் செந்தில்குமார் அவர்களை என்ன மாதிரி ஒரு ஜெனியூனான மைண்ட் அவர். ஏன் பஸ்ஸை நீங்கள் சீஸ் பண்ணல? பஸ்ஸில் இருந்த சிசிடிவி ஃபுட்டேஜஸை முதல்ல பிடுங்குங்க. பஸ்ஸுக்கு வெளியே 4 கேமரா இருக்கு, அது மட்டும் இல்லை பஸ்ஸுக்குள்ளே 4 கேமரா இருக்குது. இந்த பஸ்ஸுக்குள்ளே இருக்கிற சிசிடிவி ஃபுட்டேஜை முதல்ல எடுங்க. அப்படி எடுத்தீங்கன்னா இவங்க என்னென்னலாம் பேசுனாங்க, உள்ள என்னென்ன ஆக்டிவிட்டிஸ் இருந்தது, என்னென்ன ஃப்ராடு வேலை பண்ணிருந்தாங்க, மொத்தமாக வெளியே தெரிஞ்சு போயிடும் அதை கொடுத்துட்டாலே. அதனால அந்த நீதியரசர் வந்து எந்த அளவுக்கு ப்ரிகாஷனா, எந்த அளவுக்கு ஒரு அந்த முன்கணிக்கிற அந்த திறனோட அந்த சிசிடிவி ஃபுட்டேஜை பஸ்ஸை அப்படியே வந்து பறிமுதல் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்கார் பாருங்க. 10 நாள் ஆச்சு அவர் சொல்லி, இப்போ வரைக்கும் அவங்க அதை செய்யவே இல்லை. அதை அவங்க அநேகமாக அழிச்சிட்டு இருப்பாங்க. எல்லாத்தையும் எடுத்துருந்தா ஓட்டான நேபாளுக்கு போயிட்டான்ல ஒரு ஃப்ராடு. அதனால் வந்து அந்த ஃபுட்டேஜஸ் இன்னைக்கு கிடைக்குமான்னு தெரில. ஆனால் நடந்தது முழுக்க ஷூட்டிங்ன்றத பட்டவர்த்தனமாக வந்து நிரூபிச்சிட்டாரு நக்கீரன் கோபால் அவர்கள். எல்லா மீடியாவிலையும் வந்து இது வந்துருச்சு. ஸோ இப்படியெல்லாம் அத்துமீறிய இப்படியெல்லாம் வந்து ஒரு மனித குலமே வந்து எதிர்பார்க்காத அளவுக்கு அயோக்கியத்தனங்களை ஒருத்தன் வந்து அரசியல்ன்ற பேரில் செய்கிறான். அவனை விட்டு வச்சுட்டு இருக்கீங்களே அப்படிங்கிற ஆதங்கம் தான் திரும்ப திரும்ப வருது. நம்ம என்ன சப்ஜெக்ட் என்ன பேசினாலும் கடைசியில் வந்து நம்ம ஒட்டுமொத்தமாக இந்த கேள்வி தான் நமக்கு வந்து நிற்கிது. இவனையெல்லாம் வந்து அரசியலில் வளர விடாதீங்க தயவு செஞ்சு. நீங்கள் அது பழி வாங்குறான் அல்லது அரசியல் காழ்ப்புணர்ச்சி இப்படி எவன் என்ன சொன்னாலும் இதை பற்றியெல்லாம் கவலைப்படாதீங்க. ஆனால் இந்த மாதிரி அயோக்கிய பசங்களை அரசியலில் பெரிய ஆளாக்காதீங்க. பாருங்கள், அதுக்குள்ளே இவனுக்கு எடப்பாடி பழனிசாமி ஆதரவு, பாஜக ஆதரவு, இன்னும் லொட்டு லோசுக்கு எவனோ வித்து போன நாதாரிங்க எல்லாரும் வந்து ஆதரவுன்ற பேரில் வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. இந்த இவ்வளோ பெரிய துயர சம்பவத்தை நார்மலைஸ் பண்ண ட்ரை பண்ணுறாங்க. இது எப்போதுமே வந்து கனன்று கொண்டு இருக்க வேண்டிய ஒரு விஷயம். எப்பவுமே மக்கள் மனசில் இது வந்து பெருசாக நின்றுக்கிட்டே இருக்கணும். அப்போதான் எதிர் ஒரு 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 எச்சரிக்கையோட உணர்வோட வந்து மக்கள் நடந்துக்க முடியும். ஆனால் இதை நார்மலைஸ் பண்ணுறாங்க. இது ஒன்றுமே இல்லை, 42 பேர் சேர்த்தது, அதுக்கு என்ன பண்ண முடியும்? கூட்டத்தில் அப்படி ஆயிடுச்சு, நிறைய கூட்டம் வந்தால் வேற என்ன பண்ண முடியும், யார் மேலே குறை சொல்ல முடியும்? இந்த ரேஞ்சில் வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க, பேச தொடங்கிட்டாங்க. இதை வந்து தயவு செஞ்சு இப்படி விட்டீங்கன்னா இது வந்து அரசியலில் புதிய அநாகரிகமாக தான் மாறும். வேற ஒன்றும் இதுக்கு மேலே சொல்கிறதுக்கு என்ன இருக்குது, திட்டுறதுக்கு என்ன இருக்குது? மேக்சிமம் வந்து எவ்வளோ முடியுமோ அவ்வளோ நாகரிகமாக திட்டியாச்சு, எவ்வளோ முடியுமோ அவ்வளோ எக்ஸ்போஸ் பண்ணியாச்சு, எவ்வளோ விஷயங்கள் இதில் மறைஞ்சிருக்கோ எல்லாத்தையுமே வந்து எல்லாரும் சொல்லிட்டாங்க. ஒரு மக்களை நேசிக்கிற அல்லது கொஞ்சமாவது இந்த மக்கள் பக்கம் எவ்வளோதான் முட்டாள்தனம் அவங்க பண்ணாலும், எவ்வளோதான் வந்து நமக்கு பிடிக்காத விஷயங்களை இந்த மாதிரி வந்து கேடுகட்ட நாய் பின்னாடி சுத்தினா கூட அந்த குறைந்தபட்சம் நமக்குன்னு ஒரு மனித உணர்வு அக்கறை இருக்குல்ல, அந்த அக்கறையின் பால் நம்ம இதெல்லாத்தையும் வந்து சொல்கிறோம். ஆனால் அதையும் மீறி வந்து அவங்க தொடர்ந்து இந்த அயோக்கியர்கள் பின்னாடி போகத்தான் செய்கிறாங்க. ஆனால் அரசு வந்து நம்மால் முடிஞ்சது இவ்வளோதான். ஆனால் அரசால் முடிஞ்சது, அரசு நினச்சா இதை ஓரளவுக்கு வந்து தடுக்க முடியும். இந்த மாதிரியான அரசியல் அநாகரிகங்கள் அரங்கேறாமல் அவங்களால பார்த்துக்க முடியும். அது யார் என்ன விமர்சனம் பண்ணாலும் மக்கள் மீது அக்கறை இருந்தால் தயவு செஞ்சு இந்த அரசியல் அநாகரிகத்தை தொடர்ந்து முன்னேற அனுமதிக்காதீங்க, வளர விடாதீங்க. இதுதான் வந்து தமிழ்நாட்டில் உள்ள ஓரளவுக்காவது வந்து மக்களை நேசிக்க தெரிஞ்ச, யோசிக்க தெரிஞ்ச அத்தனை பேர் சார்பாகவும் ஒரு பத்திரிகையாளனை நான் அந்த அரசின் முன் வைக்கிற கோரிக்கை.